பாமர மக்கள் முதல் படித்தவர்கள் வரை அனைத்து இந்து மக்களும் தீபாவளிக்கு பின் கோலாகலமாக கொண்டாடும் பண்டிகைதான் விநாயகர் சதுர்த்தி. 16ஆம் நூற்றாண்டில் வீரமன்னர் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்தில் மகாராஷ்டிராவில் விமர்சையாக கொண்டாடப்பட்ட இவ்விழா வருடாந்திர கொண்டாட்டங்களாக மாபெரும் ஊர்வலங்களாக உருவெடுத்தது. இதற்காக 1893ஆம் ஆண்டு இந்திய விடுதலை இயக்கத்தின் தலைவர்களில் ஒருவரான பாலகங்காதர திலகர் பிள்ளையார் சுழி போட்டு சர்வஜன கணேஷ் உத்சவ் என்ற பெயரில் தொடங்கி வைத்தார். மகாராஷ்டிராவில் கொண்டாடப்பட்ட விழா தற்பொழுது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 3 நாள்கள் முதல் ஒரு வாரம் வரை பூஜை செய்து விநாயகர் சிலைகளை கோவில்களிலும் வீதிகளிலும் வீடுகளிலும் வைத்து பூஜிக்கும் பக்தர்கள் பின்னர் ஊர்வலமாக நீர்நிலைகளுக்கு சென்று கரைத்து விடுகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் விநாயகர் சிலை தயாரிக்கப்படுவதாக புகார் எழுந்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உரிய அறிவுறுத்தலை பின்பற்றி தற்பொழுது களிமண், கிழங்கு மாவு, காகித கூழ் ஆகியவற்றை வைத்து விநாயகர் சிலை வடிவமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா வரும் 27ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியில் பல்வேறு மண்பாண்ட தொழிலாளர்கள் விநாயகர் சிலைகள் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதிலும் குறிப்பாக 16 ஆண்டுகளாக ரசாயன பொருட்கள் கலப்பின்றி இயற்கை பொருட்களை கொண்டு விநாயகர் சிலைகள் வடிவமைக்கும் பணியில் முத்து மற்றும் முத்துலட்சுமி தம்பதி மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இருவரும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் மாவு பொருட்களை பயன்படுத்தி விநாயகர் சிலைகள் செய்து விற்பனையில் ஈடுபட்டு வருவது மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. ரசாயனங்களால் தயாரிக்கப்படும் சிலைகளை கரைத்தால் நீர்நிலைகள் மாசுபடுவதோடு அதில் வாழும் உயிரினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதால் இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி சிலைகளை தயாரிப்பதாக இத்தம்பதி தெரிவித்தனர்.
நான் அந்த தொழில் பார்க்குறது 16 வருஷமாக பார்க்குறேன். சுத்தமான மரவள்ளி கிழங்குல பேப்பர் தூள் போட்டு பிசைஞ்சு அதை டையிலேருந்து நம்ம போட்டு எடுத்து பேப்பர் போட்டு குச்சியெல்லாம் வச்சு எடுக்கிறோம். அது வந்து தண்ணியில் போட்டாலும் ஒரு மீனுகளுக்கு வந்து ஒரு வாயில்லா ஜீவனுக்கு வந்து உணவாக மாறுற மாதிரியே நான் தயார் பண்ணியிருக்கேன். அடிக்கிற கலருமே சும்மா வர்ண சாய கலர் தான், கெமிக்கல் கலரே எதுவுமே இல்லை. அப்போ எந்த மாசு கட்டுப்பாடு வாரியத்துலேருந்து சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே கரெக்டாக நாங்கள் அவங்க சொல்கிறபடி நாங்கள் கடைப்பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம்.
இந்த மாசில்லா விநாயகர் சிலையை வடிவமைப்பதற்காக மதுரை திருமங்கலத்தில் இருந்து மரவள்ளி கிழங்கு மாவையும் கோவையில் இருந்து காகித குழையும் மொத்தமாக வாங்கி வந்து விநாயகர் சிலைகள் வடிவமைத்து பல வர்ணங்களை பூசி விற்பனை செய்வதாக தெரிவித்தனர். மேலும் அரசு அனுமதித்த அளவான 1 அடி முதல் 8 அடி உயரம் வரை சிலைகள் 100 ரூபாய் முதல் அதிகபட்சம் 5000 ரூபாய் வரை விற்பனை செய்து வருவதாக தெரிவித்தனர். இந்த ஆண்டு சிங்க விநாயகர், அனுமன் விநாயகர், மயில் விநாயகர், சிவரூப விநாயகர் என 5 வகையான புதிய விநாயகர் சிலைகளை அறிமுகப்படுத்தியுள்ளதோடு 30க்கும் அதிகமான சிலைகளை தயாரித்து வைத்திருப்பதாக கூறிய அவர்கள், ரசாயனம் கலக்காத இச்சிலைகளை வடிவமைப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பே ஆர்டர் கிடைத்து விடுவதாகவும் தெரிவித்தனர்.
அது போக என்னை நம்பி வாரவங்களுக்கு நம்ம வந்து எந்த கெமிக்கல் இல்லாத பொருள், மற்றபடி பிஓபி மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அதை அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டோம். எல்லாமே ஈஸியான மெத்தேடில் செஞ்சு அதை வந்து சின்ன லாபமாக இருந்தாலும் எங்களுக்கு வாழ்வாதாரத்தை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு எங்களை நம்பி வரவங்களுக்கும் நாங்கள் ஒரு இதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இப்போ வருஷத்துக்கு வருஷம் மானாமதுரையில் கொஞ்சம் தெரிஞ்சு அப்படியே பரமக்குடி போச்சு, ராம்நாடு, கொஞ்சம் சிவகங்கையிலேருந்து வராங்க, திருப்பத்தூர், எல்லாருக்கும் வந்து வெறுங்கையை அனுப்ப காட்டில் அவங்களுக்கு தகுந்தபடி நாங்கள் அனுசரித்து அவங்களுக்கு என்ன மாதிரி நினைக்கிறாங்கன்னு பார்த்து நாங்கள் அந்த விநாயகரை அவங்களுக்கு கொடுத்து வழி நடத்தி கும்பிடுறதுக்கு நாங்கள் வழி அனுப்புகிறோம்.
இணையற்ற விநாயகரை வழிபடுவோம், தேவையற்ற மாசினை தடுத்திடுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் சரவணராஜாவுடன் நந்தகுமார்.